Taste Daily. Taste the Daily.
Madhampatty Rangaraj என்னோட அண்ணா பையன். மாதம்பட்டியில் வந்து இந்த கேட்டரிங் தொழில் ஸ்டார்ட் பண்ணதே நானும் எங்கள் அண்ணனும் ரெண்டு பேர் தான். madhampatty nagaraj, மாதம்பட்டி தங்கவேல் அப்படின்னு எங்கள் ஊரோட எங்கள் பேரையும் சேர்த்து சொல்லும்போது எல்லாத்துக்கும் ஒரு பெருமையாக இருந்தது. ஒரு 1000 பேர், 2000 பேர், 5000 பேர், 10,000 பேர் அப்படின்னு செய்யும்போது எங்களோட ஊருக்கும் எங்களுடைய உணவு தொழிலுக்கும் நல்ல ஒரு பெருமையை சேர்த்தோம். மாதம்பட்டி டீம் அப்படின்னாலே இன்றைக்கி வந்து உணவுத்துறையில் சாதனை படைச்சிட்டு இருக்க ஒரு டீமு. அதுக்கு ஈக்குவலாக வந்து இன்றைக்கி என் பொண்ணு என் மாப்பிள்ளை ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிகிட்டு இருக்காங்க, பிரமாதமாக பண்ணிகிட்டு இருக்காங்க. +2 முடிக்கலேருந்தே அவளுக்கு வந்து ஃபுட் இண்டஸ்ட்ரியில் வந்து பயங்கர இன்ட்ரெஸ்ட். எனக்கு வந்து பொண்ணுங்களை இந்த லைனுக்கு கொண்டுட்டு வரக்கு அவ்வளோக்கா விருப்பம் இல்லை அப்படிங்கிறதுக்காக தான் அவளை வந்து ஐடி டிபார்ட்மெண்ட்டுக்கு கொண்டு போனோம். அவள் ஆஸ்திரேலியாவில் மெல்பர்னில் போய் MBA management முடிச்சுட்டு வந்தாங்க. 10வது படிச்சுட்டு போய் எங்கள் அப்பா வந்து இறந்துடுறாரு. அப்போ இருந்தே நாங்கள் ஜாபுக்கு பிளான் பண்ணி போயிடுறோம். வேலை அப்படின்னு வரும்போது எங்களுக்கு அப்போ பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஈஸியாக கிடச்சி எங்களுக்கு ஹோட்டல் தொழில் தான். அப்போ இருந்தே எனக்கு வந்து அந்த உணவுத்துறையில் வந்து பயங்கர ஒரு இது. சரி ஓகே இது நல்ல இதாக இருக்குது, நம்ம பார்ப்போம் ஃப்யூச்சரில் அப்படின்னு பண்ணும்போது இனிஷியலாக ஹோட்டலில் போய் ஜாயின் பண்ணும்போது எனக்கு கொடுத்த முதல் ஜாப் வந்து க்ளீனிங், டேபிள் துடைக்கிறது. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அங்கேருந்து வந்து சர்வர்.
நீங்கள் வந்து இந்த madhampatty rangaraj அவருக்கு வந்து நீங்கள் போட்டியாக இருக்கீங்களா?
அவர் வந்து சினி ஃபீல்டுக்குள்ளே உள்ளே வந்தார். எங்கள் தொழில் பொறுத்தளவு நான் எங்களுக்கு வந்து உறவுக்கு நாங்கள் வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கோம். எங்களுக்குள்ளே பிஸ்னஸில் பயங்கர ஒரு அண்டர்ஸ்டாண்டிங். ஒரு வேலை அவங்க எடுத்து அவங்களால முடியலன்னா நாங்கள் செஞ்சு கொடுப்போம், எங்களால் முடியலன்னா அவங்க செஞ்சு கொடுப்பாங்க. ஒரு 25-30 வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் இவ்வளோ மேன் பவர் கிடையாது. அன்றைக்கி நம்ம தான் சமைச்சாகணும், நம்ம தான் காய்கறி வெட்டணும், நம்ம தான் தேவைப்பட்டால் இலைய எடுத்து க்ளீன் பண்ணி ஆகணும், நம்ம தான் பாத்திரம் கழுவி ஆகணும், நம்ம தான் மாவாட்டிக்கணும், எல்லாம் செஞ்சால் தான் ஒரு சமையல்காரன். ஒரு 500 ரூபா 1000 ரூபா சம்பளம் கிடைக்கிறதே பெரிய கஷ்டமாக இருக்கும். அந்த காலகட்டத்திலேருந்து படிப்படியாக படிப்படியாக கற்றுக்கிட்டு தான் எனக்குன்னு ஒரு டீமை உருவாக்கி எங்களோட டீம் உள்ளே கொண்டு வந்து நான் கூட மேனேஜ்மெண்ட் பண்ணுற அளவுக்கு இன்றைக்கி நாங்கள் வந்திருக்கோம்.
ஆரோரூட் நேயர்களுக்கு வணக்கம். ஸோ இன்றைக்கி நம்ம கூட வந்து பார்த்தீங்கன்னா madhampatty nagaraj sir தான் வந்திருக்காங்க. ஆக்சுவலாக இப்போ இன்ஸ்டாகிராம் எல்லாத்துலேயும் செம்ம ட்ரெண்டாக போயிட்டு இருக்காங்க. அவங்க வீடியோ எல்லாமே அவங்க பொண்ணு அதுக்கு மேலே டேக் ஓவர் பண்ணி இன்னும் அதை வந்து ரொம்ப வைரலாக போயிட்டு இருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு சார் கிட்ட வந்து நிறையா கொஸ்டின் கேட்க வேண்டியதாக இருந்துச்சு. சார் வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சார். ஃபைன் சார், நல்லா இருக்கு sir.
Super sir. So first sir, என்ன இந்த ஃபீல்டுக்குள்ளே நீங்கள் எப்படி வந்தீங்க சார்? உங்களை பற்றி சொல்லுங்கள் சார், உங்களோட ட்ராவல் லைஃப் பற்றி சொல்லுங்கள் சார்.
சார் ஃபீல்டு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா எங்களோட பூர்வீக எங்கள் சொந்த ஊர் வந்து பார்த்தீங்கன்னா பாலக்காடு மாவட்டத்தில் நோம்பிக்கோடு அப்படிங்கிறது எங்கள் பூர்வீக ஊருங்க. நாங்கள் ஒரு விவசாய குடும்பத்தில் பிறந்த ஃபேமிலிங்க. எங்கள் அப்பா வந்து விவசாயம் தான். திடீர்னு நாங்கள் என்னுடைய 10வது படிச்சுட்டு போய் எங்கள் அப்பா வந்து இறந்துடுறாரு. அதுக்கப்புறம் எங்கள் அம்மா தான் எங்கள் ஃபேமிலியை ரன் பண்ணுறாங்க. அவங்களாலேயும் சில விஷயங்கள் முடியல அப்படிங்கிற போது நாங்கள் அப்போ இருந்தே நாங்கள் ஜாபுக்கு பிளான் பண்ணி போயிடுறோம். வேலை அப்படின்னு வரும்போது எங்களுக்கு அப்போ பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஈஸியாக கிடச்சி எங்களுக்கு ஹோட்டல் தொழில் தான். எங்களோட இதில் வந்து ஹோட்டல் தொழில் தான் அப்போ கிடச்சிது. இப்போ பார்த்திங்க அப்படின்னா இந்த ஹோட்டல் தொழில் போனாலே ஆட்டோமேட்டிக்காக உணவு அப்படிங்கிற சப்ஜெக்ட் உள்ள வந்துடும். ஹோட்டல் தொழிலில் ஃபஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா நம்ம சப்ளையராக போகிறோம், ஒரு க்ளீனிங்காக போகிறோம், அப்புறம் அப்படியே ப்ரொடக்ஷன் பார்க்குறோம். ப்ரொடக்ஷன் பார்க்கும்போது அதில் வந்து நிறைய இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது. அப்போ இருந்தே எனக்கு வந்து அந்த உணவுத்துறையில் வந்து பயங்கர ஒரு இது பரவாயில்ல, நம்ம கரெக்டான இதில் வந்திருக்கோம், நம்ம ஹோட்டல் தொழிலாக இருந்தாலும் இந்த உணவுத்துறை அப்படிங்கிறது ஒரு மிக முக்கியமான இது அப்படின்னு சொல்லி அதில் இந்த ப்ரொடக்ஷனில் நான் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக ஃபாலோ பண்ணுறோம். கொஞ்ச நாள் இந்த ஹோட்டல் தொழில் இருக்கிறோம். அது முடிஞ்சதுக்கப்புறம் திருப்பி பார்த்தீங்க அப்படின்னா பாலக்காட்டிலேருந்து கோயம்புத்தூர் ஷிஃப்ட் ஆகிறோம். கோயம்புத்தூரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மதுக்கரை பக்கத்தால் பாலத்துறை அப்படிங்கிற இடத்துல என்னோடய உணவு தொழிலை அங்கே ஆரம்பிக்கிறோம். அங்கே தான் வந்து ஃபஸ்ட் ஃபஸ்ட்டாக வந்து நான் சமையல் அப்படிங்கிறத கையில் எடுத்து செய்யறக்க ஆரம்பிக்கிறோம். அதுதான் என்னோடய பேஸ். சமையல் அப்படிங்கிறத மதுக்கரையில் பாலத்துறை அப்படிங்கிற ஒரு கிராமம், அங்கே தான் நான் வந்து ஃபஸ்ட் ஃபஸ்ட்டாக.
ஆனால் அதுக்கு முன்னாடியே ஹோட்டலில் கிளீனராக எல்லாமே ஒர்க் பண்ணியிருக்கீங்களா சார்?
ஆமாம், எல்லாமே ஹோட்டலில் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இனிஷியலாக ஹோட்டலில் போய் ஜாயின் பண்ணும்போது எனக்கு கொடுத்த முதல் ஜாப் வந்து க்ளீனிங், டேபிள் துடைக்கிறது. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அங்கேருந்து வந்து சர்வர், சப்ளையர். அதுக்கு ஏன்னா பொதுவாக ஹோட்டல் இதுக்கு போய் ஹோட்டல் இண்டஸ்ட்ரி போயிட்டீங்கனாலே சர்வர் ஹவுஸ் கீப்பிங் முடிஞ்சதுன்னா அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா சர்வர் தான். சர்விங் பார்க்குறோம். சர்விங் பார்த்துட்டு அங்கே இருக்கக்கூடிய அந்த ப்ரொடக்ஷன், தோசை போடுறது, இட்லி ஊற்றுறது, இதெல்லாம் நான் அப்படியே வாட்ச் பண்ணுறேன். அது மேலே நமக்கு ஒரு கவனம் வருது. சரி ஓகே, இது நல்ல இதாக இருக்குது, நம்ம பார்ப்போம் ஃப்யூச்சரில் அப்படின்ட்டு பண்ணும்போது அப்புறம் அங்கேருந்து அந்த இது விட்டு போட்டு போட்டு திருப்பி வந்து கோயம்புத்தூர் வந்து ஷிஃப்ட் ஆகிறோம். கோயம்புத்தூர் வந்து ஷிஃப்ட் ஆகும்போது அங்கே எனக்கு கிடைக்கிற வந்து முதல்ல சமையல் தொழில் தான். ஒரு வீட்டில் பாலத்துறையில் மணிகார் பாலசுப்ரமணியம் அப்படின்ட்டு ஒரு கவுண்டர், அவர் வீட்டில் வந்து முதல் முதல்ல வந்து நான் சமையல் தொழிலுக்கு வந்து ஜாயின் பண்ணுறேன். இதுதான் என்னுடைய பேசிக்.
சார் ஆனால் என்னன்னா நான் நிறைய பேர்ட்ட இன்டர்வியூ எடுக்கும்போது ஸ்டார்டிங்கில் வந்து இப்போ உங்களை மாதிரி ஆட்கள்லாம் எல்லாருக்குமே சொல்லிக் கொடுக்குறாங்க. ஆனால் அந்த டைமில் ஒரு செஃப் வந்து டக்குன்னு ஒருத்தவங்களுக்கு வந்து சொல்லிக் கொடுத்துட மாட்டாங்க. எங்கே சொல்லிக் கொடுத்துட்டா நம்ம இடத்துக்கு வந்து அவன் வந்துடுவான் அப்படிங்கிறக்காண்டி ஹோட்டலில் ஒர்க் பண்ணும் போதுமே மாஸ்டர் பக்கத்தில் போய் நிற்கக்கூடாது, மாஸ்டர் கிட்ட இதெல்லாம் பழகக்கூடாதுன்ற மாதிரி தான் நிறைய பேர் சொன்னாங்க. அது உண்மையா சார்? நீங்களும் அதே மாதிரி தான் ட்ராவல் பண்ணியிருந்தீங்களா
அப்படியெல்லாம் கிடையவே கிடையாதுங்க. அது வந்து ஃபீல்டில் வந்து தப்பாக சொல்கிறாங்க, அந்த மாதிரி கிடையாது. பட் இன்னொன்று இருக்கலாம், ஒரு சில மாஸ்டர்கள் பண்ணுறத இதை வந்து மற்றவங்க இந்த சொசைட்டிவையோ ஃபீல்டையோ மாற்றி சொல்லுது, அப்படியெல்லாம் கிடையாது. நிறைய பேர் நாங்கள் ஒர்க் பண்ண போதெல்லாம் எங்களுக்கெல்லாம் நிறைய ஹெல்ப் பண்ணி கொடுத்துருக்காங்க. இப்படி பண்ணோம் அப்படி பண்ணோம் சொல்லியிருக்காங்க. வந்து பக்கத்தால் நிற்கிற போதெல்லாம் அப்படி நிற்காதீங்க அப்படின்லாம் சொல்ல மாட்டாங்க. சில ஐட்டங்கள். அப்புறம் இன்னொன்று, நம்மளுக்கு எதுலேயுமே ஒரு ஆர்வம் இருக்கணும். நம்ம ஒரு ஆர்வத்தோட ஒரு இன்ட்ரெஸ்டோடு இருந்தோம் அப்படின்னா எந்த ஒரு தொழிலையும் ஒருத்தர் சொல்லிக் கொடுக்குறோம் அப்படிங்கிறத விட நம்முடைய கவனமே அந்த தொழில் நம்ம கற்றுக்க வச்சுக்குவோம்.
சார்? இப்போ நீங்கள் சொன்ன ஊர்கள், நீங்கள் ட்ராவல் பண்ணது, நீங்கள் செட்டில் ஆனது, நீங்கள் பிறந்து வளர்ந்தது, இது எதுலேயுமே இந்த மாதம்பட்டின்ற பேரே வரல. ஆனால் உங்கள் பேரில் இந்த madhampatty nagaraj அப்படிங்கிறதுக்கான காரணம் என்ன சார்?
ஆமாம், நாங்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் வந்து கோயம்புத்தூரில் ட்ராவல் பண்ணோம். கோயம்புத்தூர்லேருந்து பெங்களூர் போனோம். பெங்களூர்லேயும் இதே மாதிரி ஒரு ஹோட்டல் இண்டஸ்ட்ரீஸ் போனோம். ஹோட்டல் இண்டஸ்ட்ரீஸ் வச்சு அங்கேருந்து திருப்பி ரிட்டன் வந்தோம். ரிட்டன் வந்து வேறு டெக்ஸ்டைல்ஸ் லைனு கொஞ்சம் சேஞ்ச் ஆகி போனோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா எங்கள் அண்ணன் வந்து முதல் முதல்ல மாதம்பட்டி தங்கவேல் அப்படிங்கிற மாதம்பட்டி தான் குடியிருந்தார் ஃபஸ்ட்டில். அப்போ நானும் அங்கே போய் அவர் கூட ஜாயின் பண்ணேன். அவரும் நானும் ஒட்டுக்காத்தான் ஒரே வீட்டில் இருந்தோம். நான் வந்து அவர் சமையல் வேலை பார்த்துட்டு இருந்தார், நான் டெக்ஸ்டைல்ஸ் வேலைக்கு போயிட்டு இருந்தேன். அப்புறம் கொஞ்ச நாள் எனக்கு டெக்ஸ்டைல்ஸ் வேலை பிடிக்கல. அதுக்கப்புறம் அவர் கூடயே நானும் மறுபடியும் திருப்பியும் சமையல் வேலைக்கே போகிறக்க ஆரம்பித்தேன். இப்போ நாங்கள் ரெண்டு பேரும் அங்கே போயிட்டு இருந்தோம். அப்போ வந்து மாதம்பட்டிங்கிற ஊர் தான் இருந்தோம் இல்லையா, எங்கள் பேருக்கு பின்னாடி மாதம்பட்டிங்கிறது இல்லை.
அங்கிருந்து எங்களுடைய உணவுத் தொழில் வந்து நாங்கள் டெவலப் பண்ணுறதுக்கு ஆரம்பித்தோம். அந்த கிராம பகுதியில் இருக்கக்கூடிய எல்லா தோட்டத்துகளையும் வீட்டுகளையும் பார்த்தீங்கன்னா 100லேருந்து 200 பேர் 300 பேர் அந்த மாதிரி விசேஷத்துக்கெல்லாம் நாங்கள் செய்யறதுக்கு ஆரம்பித்தோம். செய்யறதுக்கு ஆரம்பித்து ஒரு 4-5 வருஷம் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்க அப்படின்னா 1987, 88 எங்கள் அண்ணா அங்கே ஜாயின் பண்ணி அந்த கேட்ரிங் தொழில் போகிறாரு. நான் வந்து 89, 90ல் தான் அவர் கூட ஜாயின் பண்ணுறேன். 1989, 90ல் மாதம்பட்டிக்குள்ளே போய் மாதம்பட்டியில் எங்கள் அண்ணார் கூட சேர்ந்து தொழில் பண்ணி அவர் கூட எல்லா பக்கமும் ட்ராவல் பண்ணும்போது சின்ன சின்ன வேலை எடுக்கும்போது நானும் அவர் கூட போவோம். அந்த மாதம்பட்டிங்கிற கிராமத்துக்குள்ளே போய் எங்களுடைய உணவு தொழில் நாங்கள் வந்து டெவலப் பண்ணுறதுக்கு ஆரம்பிக்கிறோம். தோட்டத்துகளையோ கோயில்களையோ சின்ன சின்ன மண்டபத்துலேயோ அந்த விசேஷத்துகளையும் நாங்கள் பண்ணுறபோது எங்களுடைய உணவும் நாங்கள் பண்ணக்கூடிய உணவுகளுடைய தரமும் குவாலிட்டியும் சுவையும் வந்து மற்றவங்களை வந்து கவர் இன்வால்வ் பண்ணுது. பரவாயில்ல, மாதம்பட்டியில் இப்படி ஒரு டீம் இருக்காங்க, மாதம்பட்டி தங்கவேல், madhampatty nagaraj அப்படின்னு ஒரு டீம் இருக்காங்க, நல்லா பண்ணுறாங்க. 100 பேர்த்துக்கு பண்ணாலும் 200 பேர்த்துக்கு பண்ணாலும் நல்லா சுவையாக பண்ணுறாங்க. சுவையாக பண்ணுறாங்க அப்படிங்கிறத நம்மளை வந்து அந்த அங்கே இருக்கக்கூடிய விருந்தினர்களை நம்ம ரொம்ப இன்வால்வ் பண்ணுறோம். அவங்க கூட கலந்துக்கிறது, பேசுகிறது, ஒரு ஃபேமிலி மாதிரி நாங்கள் ட்ரீட் பண்ணுறதுனால அவங்க எல்லாருமே எங்கள் கூட ரொம்ப க்ளோஸ் ஆயிடுறாங்க. அதனால எங்களை எல்லாத்துக்குமே அங்கே பிடிச்சி போச்சு. ஒரு 3-4 வருஷம் கழிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாங்கள் அப்படியே எங்களுடைய தொழில் வந்து சின்ன சின்னதாக சின்ன சின்ன வெளியே கொண்டு வரோம். ஏன்னா மாதம்பட்டி அப்படிங்கிறது ஒரு பெரிய கிராமம். அந்த கிராமத்துலேருந்து நாங்கள் வந்து சிட்டிக்குள்ளே வந்து நிறைய எங்களுக்கு வந்து ஆர்எஸ்புரம், காந்திபுரம், பூ மார்க்கெட்டு, ரேஸ்கோஸு இந்த பகுதியில் எங்களுக்கு வந்து வேலைக்கு கூப்பிட்றாங்க. அப்படியே நாங்கள் வேலைக்கு வரோம். வெளியே வரும்போது கேட்க நீங்கள் எந்த ஊருன்னு கேட்குறாங்க. நாங்கள் மாதம்பட்டின்னு சொல்கிறோம். அப்போ மாதம்பட்டின்னு சொல்கிற போது அப்படியே ஓ மாதம்பட்டி நாகராஜா அப்படின்னு அவங்க கேட்குறாங்க. அதுலேருந்து அப்படியே அப்படியே ஆரம்பித்து நாங்களே அதையே கொண்டு வந்துட்டோம். madhampatty தங்கவேல், madhampatty nagaraj அப்படிங்கிற எங்கள் ஊரோட எங்கள் பேரோட சேர்த்து எங்கள் ஊரையும் சேர்த்து வச்சுட்டோம். அதனால எங்களுக்கு எங்கள் ஊருடைய பெருமை வந்து ரொம்ப பெரிய அளவில் இன்றைக்கி உலகம் முழுவதுமே மாதம்பட்டி அப்படின்னா தெரிகிற அளவுக்கு நாங்கள்.
அதான் சார், இப்போ வந்து மாதம்பட்டி அப்படிங்கிற பேர் ஊர் ஃபுல்லாக தெரிய ஆரம்பிச்சிருச்சு சார்.
ஆமாம்,
நிறைய பேர் வந்து மாதம்பட்டின்ற பேர் பக்கத்தில் இருந்துட்டாலே போதுன்ற அளவுக்கு இப்போ நிறைய பேர் வந்துட்டாங்க சார்.
கண்டிப்பாக.
மாதம்பட்டின்ற பேர் வச்சு நிறைய பேர் வந்துட்டாங்க சார்.
ஆமாம், நாங்கள் மாதம்பட்டியில் வந்து நான் ஒன்று, எங்கள் அண்ணன் ஒன்று, 2 பேர் தான் இந்த கேட்ரிங் தொழிலை கொண்டு வந்தது.
இப்போ
இந்த உணவு தொழில் முதல் முதல்ல இனிஷியலாக ஸ்டார்ட் பண்ணதே நானும் எங்கள் அண்ணனும் 2 பேர் தான்.
முத முதல்ல சார்.
நாங்கள் கொண்டு வந்ததுக்கப்புறம் எங்களுடைய நண்பர்ஸ் கொஞ்சம் பேர் உள்ளே வந்தாங்க. அவங்க கூட எல்லாம் சேர்த்து வச்சுட்டு பார்த்தீங்கன்னா பேரூர் சுரேஷ் அப்படின்ட்டு ஒருத்தர் கூட இருந்தார். மற்ற இன்னும் நிறைய பேர் எங்கள் கூட இருந்தாங்க. இருந்தாலும் எல்லோரும் கூட ஒர்க் பண்ணும்போது எந்த டீம் போகுது அப்படின்னா madhampatty nagaraj, மாதம்பட்டி தங்கவேல் அப்படின்னு எங்கள் ஊரோட எங்கள் பேரையும் சேர்த்து சொல்லும்போது எல்லாத்துக்கும் ஒரு பெருமையாக இருந்தது. அதை கூட சேர்த்து அதுக்கு அடுத்ததாக நாங்கள் எங்களுடைய தொழில் வளர்ச்சி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 1000 பேர், 2000 பேர், 5000 பேர், 10,000 பேர் அப்படின்னு செய்யும்போது எங்களோட ஊருக்கும் எங்களுடைய உணவு தொழிலுக்கும் நல்ல ஒரு பெருமையை சேர்த்தோம். அப்புறம் எங்களுடைய உணவு, எங்களுடைய தரம், எங்களுடைய கஸ்டமர்ஸு, அதே மாதிரி எங்கள்கிட்ட ஒர்க் பண்ணுற டீம், எங்கிட்ட மெயினாக பார்த்திங்க அப்படின்னா இப்போ நாங்கள் ஒர்க் பண்ணுறோம்னா நாங்கள்லாம் ஆரம்ப காலகட்டத்தில் கஷ்டப்பட்டு இந்த தொழிலை வந்து டெவலப் பண்ணி இந்த பெருமையும் பேரையும் சேர்த்து கொண்டு வந்தோம். கூடவே பார்த்தீங்கன்னா எங்ககிட்ட ஒர்க் பண்ணுற டீம் எல்லாருமே, அதாவது வந்து ஒரு செஃப்லேருந்து அசிஸ்டன்ட் செஃப்லேருந்து மற்ற ஒவ்வொரு செக்ஷன் இருக்குது. இப்போ உணவுத்தொழில்னு பார்த்தீங்கன்னா நிறைய டிபார்ட்மெண்ட் இருக்குது. செஃப் ப்ரொடக்ஷன் டீம் ஒன்று இருக்குது, ஹவுஸ் கீப்பிங் டீம் இருக்குது, சர்விங் டீம் இருக்கும், மேனேஜ்மெண்ட் டீம் இருக்கும், சூப்பர்வைசிங் டீம் இருக்கும். ஒவ்வொரு டீமும் எங்கிட்ட இருக்காங்க. அந்த ஒவ்வொரு டீமுமே எங்ககிட்ட எங்கள் மேலே ஒரு நல்ல ஒரு நம்பிக்கையும் நல்ல ஒரு அபிப்பிராயத்தையும் நம்ம மேலே ஒரு பாசமாக இருந்ததுனால அவங்கள வந்து நல்லா டியூன் பண்ணி நாங்கள் இந்த லெவலுக்கு கொண்டு வந்திருக்கோம்.
சார் அதே தான் என்னன்னா இப்போ இன்ஸ்டாகிராமில் எங்களோட வீடியோஸ் எல்லாமே வந்து வைரலாக போயிட்டு இருக்கு சார். ஸோ அதில் ஒரு சில நிறைய பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் வந்தாலும் ஒரு சில நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வந்து அதில் பார்க்க முடியுது. நாங்கள் அதில் வந்து ஒரு 2-3 கமெண்ட்ஸ் வந்து படிச்சேன் சார். என்னன்னா இப்போ மாதம்பட்டி ரங்கராஜன் அவர்கள் வந்து சோஷியல் மீடியா, டெலிவிஷனில் முதற்கொண்டு எல்லாத்துலேயும் ரொம்ப ஃபேமஸ் ஆகிட்டாரு. ஸோ அதுக்கப்புறம் இப்போ உங்கள் வீடியோ வரும்போது அதில் ஒரு கமெண்ட் என்ன வந்துச்சுன்னா, நீங்கள் வந்து இந்த மாதம்பட்டி ரங்கராஜன்ற பேர் வந்து ரொம்ப ஃபேமஸ் ஆனாலும் உங்கள் பேரில் மாதம்பட்டின்ற பேரை வந்து ஆட் பண்ணிக்கிட்டீங்களா அப்படிங்கிற மாதிரி எனக்கு கமெண்ட் வந்துச்சு. ஆனால் எனக்கு இங்கே நீங்கள் சொல்லும் போது தான் தெரியுது மாதம்பட்டியில் நீங்கள் தான் முத முதல்ல வந்து அந்த கேட்டரிங் தொழில் ஆரம்பிச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த
எங்கள் அண்ணா மாதம்பட்டி தங்கவேல் தான் ஃபஸ்ட் ஃபஸ்ட் ஸ்டார்ட் பண்ணார். அவர் கூட நான் ஜாயின் பண்ணி பண்ணோம். நாங்கள் ஜாயின் பண்ணி பண்ணும்போது எங்களுடைய பேக்ரவுண்டில் அப்படியே அந்த நேம் எங்களுக்கு ஃபாலோ வந்துருச்சு. இது வந்து நாங்கள் இடையில பூத்தி கொண்டு வரதில்லை. கிட்டத்தட்ட 1990ல் ஸ்டார்ட் பண்ண முன்னாடி 95க்கு மேலேயே madhampatty nagaraj, மாதம்பட்டி தங்கவேல் அப்படிங்கிறது எல்லா பக்கம் எங்கள் பேனர்லேருந்து, எங்கள் ஃப்ளெக்ஸிலேருந்து, எங்கள் விசிட்டிங் கார்டுலேருந்து, எங்கள் லெட்டர் பேட்லேருந்து, எங்கள் மெனு புக்குலேருந்து வரதை கொண்டு வச்சோம். பட் இடையில கொண்டு வந்தது அல்ல இது.
ஏன்னா அதுதான் நிறைய பேரோட கமெண்ட்ஸாக இருந்துச்சு. நீங்கள் நடுவில் இந்த இவர் வந்து ஃபேமஸ் ஆகவும் நீங்களும் அந்த பேரை வந்து எடுத்துக்கிட்டீங்களா அப்படிங்கிற மாதிரியான கேள்விகள் இருந்துச்சு.
இல்லை,
அதே மாதிரி என்னென்னா நீங்கள் வந்து அவருக்கு போட்டியாக வரீங்களா?
கண்டிப்பாக
ஏன்னா அவங்களும் அதே கேட்டரிங் பிஸ்னஸ் தான் பண்ணுறாங்க, இங்கே அதே கேட்டரிங் பிஸ்னஸ் வந்து ஸோ அவங்களோட ரீலும் உங்கள் ரீல் எல்லாமே வந்து ஓரளவுக்கு வந்து மேட்சிங்காக போயிட்டு இருக்கனால நீங்கள் வந்து இதுக்கு வந்து போட்டியாக இருக்கீங்களா, அவருக்கு வந்து நீங்கள் போட்டியாக இருக்கீங்களா அப்படிங்கிற மாதிரியான கேள்விகள்லாம் வருது சார்.
கண்டிப்பாக இல்லை. அதாவது மாதம்பட்டி தங்கவேல்னு ஃபுட் ஃபேக்ட்ரி, மாதம்பட்டி தங்கவேல் டீம் அப்படின்னு வரும்போது அவர் வந்து என்னுடைய அண்ணா. ரங்கராஜ் அப்படின்னு பார்த்து எடுத்துட்டிங்கன்னா மாதம்பட்டி ரங்கராஜ் என்னோடய அண்ணா பையன். எங்கள் ஃபேமிலிக்குள்ளே பொறுத்தளவில் நாங்கள் வந்து பயங்கர க்ளோஸாக இருக்கிறோம். எங்களுக்குள்ளே எந்த விதத்துலையும் எந்த இடத்துலையும் ஒரு போட்டி பொறாமைங்கிறது நாங்கள் கொண்டுட்டு வரதே இல்லை. அவர் வந்து என்னுடைய பிஸ்னஸ் பார்ட்னர் கூட சொல்ல முடிய நாங்கள் வந்து எங்களுக்குள்ளே எந்த விதமான போட்டியோ எந்த இதையும் நாங்கள் கொண்டுட்டு வரதில்லை. எங்கள் தொழில் பொறுத்தளவில் நான் எங்களுக்கு வந்து உறவுக்கு நாங்கள் வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறோம். எங்கள் ஃபேமிலி, எங்கள் ரிலேஷன், எங்களுடைய பிஸ்னஸ்ஸு எல்லாம் வந்தோன்னே எந்த காரணத்தை கொண்டும் ரிலேஷன்ஸுக்கும் பிஸ்னஸுக்குள்ளே கொண்டுட்டு வரதே இல்லை. நாங்கள் வந்து ரொம்ப எல்லாத்துலேயுமே எங்கள் அண்ணன் தம்பி நாங்கள் எங்கள் ஃபேமிலி கூட இருப்பாங்க. எங்களுக்குள்ளே பிஸ்னஸில் பயங்கர ஒரு அண்டர்ஸ்டாண்டிங். ஒரு வேலை அவங்க எடுத்து அவங்களால முடியலன்னா நாங்கள் செஞ்சு கொடுப்போம், எங்களால் முடியலன்னா அவங்க செஞ்சு கொடுப்பாங்க. இன்றைக்கும் அந்த மாதிரி தான் நாங்கள் பண்ணிகிட்டு இருக்க முடியும். பட் இன்றைக்கி மாதம்பட்டி ரங்கராஜ் அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய ஒரு நல்ல ஒரு ஃபீல்டில் இருக்கார். எப்படி ஃபீல்டு இருக்காருன்னு அவர் வந்து சினி ஃபீல்டுக்குள்ளே உள்ளே வந்தார். சினி ஃபீல்டுக்குள்ளே வந்து உடனே மாதம்பட்டி ரங்கராஜ் அப்படிங்கிறது எல்லா பக்கமுமே ஒரு ஃப்ளாஷாக இருக்க ஆரம்பிச்சு. அது கூட வந்து அவரோட ஃபுட் இண்டஸ்ட்ரீஸில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பெரிய பெரிய நடிகர்லேருந்து பெரிய பெரிய டைரக்டர்ஸ்லேருந்து பெரிய பெரிய அரசியல்வாதிகள்லேருந்து ஏன் இன்றைக்கி வந்து பிரைம் மினிஸ்டர் மட்டும் செய்யக்கூடிய அளவுக்கு அவருடைய திறமையை வளர்த்துருக்கார். அது வந்து அவருடைய திறமை.
இல்லையா? அவருக்கு கிடைச்ச அந்த திறமை கிடைச்ச அங்கீகாரம், அதை வந்து நம்ம போட்டியாவோ பொறாமையாவோ எடுத்துக்கூடிய அவசியம் இல்லை, அது தேவையும் இல்லை நம்மளுக்கு. என்ன காரணம், அவர் எங்கன்னா பையன் இல்லையா? அதனால வந்து அந்த மாதிரி ஒரு காணிதே கிடையாது, அந்த மாதிரி ஒரு எண்ணமே கிடையாது. நாங்கள் இன்றைக்கி madhampatty rangaraj எந்த அளவுக்கு நல்லா பண்ணிகிட்டு இருக்காரோ அவர் நல்லா பண்ண பண்ண எங்களுக்கு தான் பெருமை. அந்த பெருமையை நாங்கள் எடுத்துக்கிறோம், ஷேர் பண்ணிக்கிறோம். அவரோட பெயரையும் கூட நாங்கள் ஷேர் பண்ணிக்கிறோம்னு தான் சொல்ல முடியும். நாங்கள் போட்டியாக நாங்கள் என்றைக்குமே நினைக்கல.
இப்போ சமீபத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட பொண்ணு வந்து இதை டேக் ஓவர் பண்ணுறாங்க, நல்லா சூப்பராக பேசுகிறாங்க. அவங்க வந்து அந்த இது கூட இருக்க ஃபேக்கல்ட்டிஸை ட்ரீட் பண்ணுறதுக்கு அவ்வளோ கமெண்ட்ஸ் வருது, அவ்வளோ அன்பாக பேசுகிறாங்க, ஒவ்வொரு விஷயமும் இப்படி தான் பண்ணணும் அப்படி தான் பண்ணணும்னு சொல்லி கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ அவங்க அந்த ஃபீல்டுக்குள்ளே கொண்டு வரணுன்ற ஐடியா எப்படி வந்துச்சு? இல்லை அவங்களா இன்ட்ரெஸ்ட் எடுத்து வந்தாங்களா சார்?
இல்லை, அந்த அவங்களாம் இன்ட்ரெஸ்ட் எடுத்து வந்தாங்க. ஏன்னா சின்ன வயசுலேருந்தே நான் கேட்ரிங் போயிட்டு வரும்போதெல்லாம் அவங்களுக்கு தெரியும், அப்பா என்ன கஷ்டப்படுறாரு, நைட்டெல்லாம் வரமாட்டார், 2 நாள் ஆகும், 3 நாள் ஆகும், ஒரு வாரம் கூட ஆகும் நான் சம்டைம் வீட்டுக்கு போயிட்டு வர்றதுக்கு. எங்களுடைய தொழில் என்ன, நாங்கள் எப்படி போகிறோம் எப்படி வர்றோம் அப்படிங்கிறத அப்படியே ஆரம்ப காலகட்டத்திலேருந்து அவங்க சின்ன குழந்தையில அதை வாட்ச் பண்ணுறாங்க. நிறைய ஃபங்க்ஷனுக்கு வந்து என் கூட வருவாங்க அப்படின்னா அதுக்கு வந்து கலந்துக்கிறதுக்கு வருவாங்க, செய்யறதுக்கு வர மாட்டா, கலந்துக்கிறதுக்கு வருவாங்க. அதுலேயே அவங்களுக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருச்சு. அதுலேருந்தே கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்க +2 முடிக்கலேருந்தே அவங்களுக்கு வந்து ஃபுட் இண்டஸ்ட்ரியில் வந்து பயங்கர இன்ட்ரெஸ்ட். இருந்தாலும் வந்து எனக்கு வந்து பொண்ணுங்களை இந்த லைனுக்கு கொண்டுட்டு வரக்கு அவ்வளோக்கா விருப்பம் இல்லை அப்படிங்கிறதுக்காக தான் அவளை வந்து ஐடி டிபார்ட்மெண்ட்டுக்கு கொண்டு போனோம். ஏன்னா அப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா ஐடி வந்து ஒரு பெரிய நல்ல ஒரு வெல் டிபார்ட்மெண்ட்.
இப்போ நீங்களே வேறு டிபார்ட்மெண்ட் மாற்றி விட்டீங்களா சார், இதுக்குள்ளே வர வேணாம்னு சொல்லிட்டு?
ஆமாம், வேணாம் வேணாம், இதெல்லாம் வராதிங்க, இதெல்லாம் ரொம்ப கஷ்டம், இதெல்லாம் ஆம்பளை தான் செய்ய முடியும், பொம்பளை செய்ய முடியாது, ரொம்ப கஷ்டம், டே நைட் கஷ்டப்படணும், வீட்டுக்கு வர முடியாது, அதெல்லாம் உனக்கு அங்கே கம்ஃபர்டபுளாக இருக்காது, அதனால் நீ முதல்ல நல்லா படி, அப்புறம் பின்னாடி பார்ப்போம் அப்படின்னு சொல்லி அவளை நல்லா படிக்க வைக்கிறதுக்காக அமிர்தா யூனிவர்சிட்டியில் வந்து பிடெக் கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிக்க வச்சோம். அது முடிச்சோடனே எம்பிஏ பண்ணுறேன் நாங்கள், ரைட் பண்ணிட்டு வாங்க, எம்பிஏ பிஸ்னஸ் மேனேஜ்மெண்ட் பண்ணுறேன் அப்படின்னாங்க. அவள் ஆஸ்திரேலியாவில் மெல்பர்னில் போய் எம்பிஏ மேனேஜ்மெண்ட் முடிச்சுட்டு வந்தாங்க. எம்பிஏ மேனேஜ்மெண்ட் முடிச்சுட்டு வந்தோடனே அவங்க வந்து கேட்டாங்க, கேட்ரிங் நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி. பண்ணால் ஒன்றும் தப்பு இல்லை, நல்லா யோசிச்சுக்கோ, ஒரு தடவைக்கு 2 தடவை யோசிச்சுக்கோ, உள்ளே வந்துட்டோம்னா வெளியே போக முடியாது, வெளியே போகணும்னா நல்லா இருக்காது, அதனால் நல்லா யோசனை பண்ணி இதில் வந்து ரொம்ப கஷ்டமான ஃபீல்டு, பட் ஓகே சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ண முடியாதுங்கிறதெல்லாம் கிடையாது. ஃபஸ்ட்டு அவங்க இனிஷியலாக பிளான் பண்ண வந்து பார்த்திங்கன்னா கொரோனா 2020 கொரோனா ஸ்டார்ட் ஆகுது. 2020 மார்ச் 15 தான் அவங்க வெட்டிங். அவங்க மாப்பிள்ளை வந்து ஆஸ்திரேலியாவில் தான் எம்பிஏ படிச்சுட்டு வந்தார். அவர் நெய்வேலிக்காரர், அவர் லவ் மேரேஜ். அவரும் இவரும் 2 பேர் வந்தாங்க. ஏப்ரல் 15 கல்யாணம் முடிஞ்சுது. கரெக்டாக லாக்டவுன் போட்டாங்க. இங்கேருந்து ஆஸ்திரேலியா போக முடியல. இங்கே இருந்தாங்க. இங்கே இருக்கிற போது அவங்களுக்கு தோணுச்சு, நம்ம ஃபுட் இண்டஸ்ட்ரீஸ் இல்லாதான் புதுமையாக பண்ணலாம் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வெட்டிங் ஃப்ளேவர்ன்ட்டு ஒரு இது ஓப்பன் பண்ணி எல்லா பக்கமும் ஃபுட்டை ரெடி பண்ணி செஞ்சு ரெடி பண்ணி பேக் பண்ணி ஹோம் டெலிவரி பண்ணாங்க. நான் கொரோனா டைமில் வந்து எந்த ஸ்விக்கி கிடையாது, எந்த எந்த ஹோட்டல்ஸ் கிடையாது, எந்த இதுவும் கிடையாது.
ஹோட்டல்ஸ் கிடையாது.
எங்கள் கிச்சனில் பண்ணி பேக் பண்ணி எங்கள் சொந்த கார்களையும் பைக்குலேயும் வண்டிகளையும் வச்சு ஒவ்வொரு வீடாக டிஸ்பாட் பண்ணோம். அதில் தான் வந்து அவங்க வந்து ரொம்ப சைன் பண்ணாங்க. அப்போ வந்து வெஜ்ஜு நான்வெஜ் இதெல்லாம் வந்து நிறைய பேக்காக 2 பேர்த்துக்கு 4 பேர்த்துக்கு 8 பேர்த்துக்கு அப்படின்னு பேக் பண்ணி எல்லா ஊரும் கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு, காங்கை மட்டுமே நாங்கள் கோயம்புத்தூர்லேருந்து செஞ்சு கொண்டு போய் டெலிவரி பண்ணோம். அது வந்து முழுக்க முழுக்க என் பொண்ணு ஐஸ்வர்யாவும் மாப்பிள்ளை கார்த்திகனுடைய அரேஞ்ச்மெண்ட்ஸில் அவங்களோட டிசைனிங், அதுக்காக ஒரு தனி டீம் போட்டு ஒர்க் பண்ணாங்க. டிசைனிங், பில்லிங், சாஃப்ட்வேர் இதெல்லாம் போட்டு ரெடி பண்ணி அந்த இது அதில் ஆரம்பித்தாங்க. அதில் வந்து அவளுக்கு ரொம்ப பிடிச்சது. அது முடிஞ்சோடனே அப்படியே தீபாவளி வந்துச்சு. அந்த தீபாவளிக்கு ஸ்வீட் காரம் பண்ணுறதுக்கு பிளான் பண்ணாங்க. அதில் வந்து அவளுக்கு பயங்கர இன்ட்ரெஸ்ட்டு, நிறைய பண்ணி நிறைய பண்ணி அனுப்பிச்சுட்டாங்க. அது
ஏன்னா எல்லா ஸ்வீட்டும் ஒவ்வொரு வேற வேற மாடல் இருந்துச்சு.
ஆமாம், வேறு வேறு மாடலு, வேறு வேறு லெவல், அதெல்லாம் அவங்களுடைய ஐடியா.
அதை பார்க்கும்போது
ஒவ்வொன்றும் எங்கள் மாப்பிள்ளையும் சரி ஐஸ்வர்யாவும் சரி ரொம்ப நல்லா பிளான் பண்ணி பண்ணுவாங்க. அவங்களுக்கு வந்து அந்த அதில் வந்து அவ்வளோ ஆர்வம் இருக்காங்கட்டு தான் தெரியும் பண்ண முடியுது. எந்த ஒரு தொழிலுமே வந்து இன்ட்ரெஸ்ட் இருந்தால் தான் பண்ண முடியும், இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னா பண்ண முடியாது.
கண்டிப்பாக சார். ஸோ இப்போ நீங்கள் வந்து இவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கீங்க சார், இவ்வளோ இது இவ்வளோ பாராட்டு, வெளியே போனால் நான் இடத்துக்கு தெரியுது நீங்கள் தானே அப்படின்னு சொல்லி. முதல் கேட்ரிங்னா கேட்ரிங்கில் இருக்க அந்த சரௌண்டிங் மட்டும்தான் தெரியும். ஆனால் இப்போ எங்கே போனாலும் சார் நீங்கள் தானே, அவங்களோட அப்பா தானே நீங்கள், அந்த மாதிரி கேட்குற அளவுக்கு வந்துட்டீங்க சார். ஆனால் அப்படியே ஒரு பின்னாடி போகலாம் சார். நீங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு உள்ளே வந்து உங்கள் தொழில் கற்றுக்கிட்டு அந்த ட்ராவல் இருக்குல்ல சார், ஸோ அதில் எவ்வளோ கஷ்டப்பட்டு எவ்வளோ இதாகி மேலே
சார் அதெல்லாம் வந்து பயங்கர கஷ்டம். அதாவது நான் சொல்கிறது வந்து 1990லலாம் பார்த்தீங்கன்னா விறகடுப்பு தான். இப்போ தான் கேஸ் அடுப்பு, கரண்ட்டு, நல்ல ஃபெசிலிட்டிஸு. இப்போல்லாம் கல்யாண மண்டபம் போனீங்கன்னா பளபளன்னு இருக்குது. அன்றைக்கெல்லாம் கல்யாண மண்டபம் இருக்கிறதே ரொம்ப குறைவு. எல்லோரும் வீட்டில் தோட்டத்தில் தான் ஃபங்க்ஷன் பண்ணுவாங்க. அங்கே இருக்கிற சமையல் கட்டு அப்படிங்கிறது மாட்டுக்கூட்டமாக தான் இருக்குது. சமையல் கட் பண்ணுறதுக்கு இடம். அன்றைக்கி பூரா விறகடுப்பு தான். வேறு கருங்கல் போட்டு செங்கல் போட்டு விறகடுப்பு போட்டு பித்தளை குண்டா அலுமினியம் குண்டா வச்சு தான் சமையல் பண்ணுவோம். அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா சமையல் பண்ணி முடிச்சுட்டு வரும்போதே கருகருன்னு ஆயிரும். ஏன்னா கறி புகை, மூஞ்சி துடைப்போம், துண்டு, காவி வேட்டி வெள்ளை துண்டு, இதே எங்களோட காஸ்டியூமு. வேலை செய்யும்போது வேர்வையாக ஒழுகும், அந்த துண்டில் துடைச்சிக்கோ. பக்கத்தில் பார்த்தா கறி, விறகடுப்பு, விறகு எரிஞ்சிட்டு இருக்கும். விறகு அடுப்பு எரியலைன்னா கை வச்சு கறி தள்ளி விடுவோம். பார்த்தீங்கன்னா கை எடுத்தீங்கன்னா கறி ஆயிரும். அந்த கறியோடையே தான் வேலை செஞ்சிட்ருப்போம். அதெல்லாம் ரொம்ப கஷ்டமான காலம். அன்றைக்கெல்லாம் இவ்வளோ மேன் பவர் கிடையாது. கிட்டத்தட்ட நான் சொல்கிறது வந்து ஒரு 25-30 வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம் இவ்வளோ மேன் பவர் கிடையாது. அன்றைக்கி நம்ம தான் சமைச்சாகணும், நம்ம தான் காய்கறி வெட்டணும், நம்ம தான் தேவைப்பட்டால் இலைய எடுத்து க்ளீன் பண்ணி ஆகணும், நம்ம தான் பாத்திரம் கழுவி ஆகணும், நம்ம தான் மாவாட்டிக்கணும், எல்லாம் செஞ்சால் தான் ஒரு சமையல்காரன். அதிலிருந்து அந்த காலகட்டத்திலேருந்து படிப்படியாக படிப்படியாக கற்றுக்கிட்டு தான் எனக்குன்னு ஒரு டீமை உருவாக்கி எங்களோட டீம் உள்ளே கொண்டு வந்து கூட ஒரு அசிஸ்டன்ட் செஃப்பை வச்சு அந்த செஃப்புக்கு நல்லா ட்ரைனிங் கொடுத்து அவர் மெயின் செஃப் ஆகி நான் கூட மேனேஜ்மெண்ட் பண்ணுற அளவுக்கு இன்றைக்கி நாங்கள் வந்திருக்கோம். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா எங்கிட்ட வந்து கிட்டத்தட்ட ஒரு 100 பேர் இருக்காங்க. குக்கிங் டீம்லேயே செஃப்பு, அசிஸ்டன்ட் மாஸ்டர், போக்குவரத்தை 100 பேருக்கு மேலே இருக்காங்க. ஆனால் இன்றைக்கும் அவங்க நம்ம மேலே ஒரு நல்ல ஒரு பெரிய ஒரு நல்ல ஒரு நம்பிக்கை, அந்த ஒரு இது இருக்காங்காட்டி தான் நாங்களும் வந்து எங்கள் தொழில் வந்து நல்லா டெவலப் பண்ணி கொண்டு போகிறோம். அதாவது வந்து ஒரு 25 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த காலம்னு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப கஷ்டமான காலம். ரொம்ப அதாவது ப்ராஃபிட் அப்படிங்கிற ரொம்ப கம்மியாக இருக்கும். ஒரு வேலைக்கு போய் செஞ்சுட்டு வந்தோம்னா ஒரு 500 ரூபா சம்பளம் கிடைக்கிறது பெரிய கஷ்டமாக இருக்கும். ஒரு 500 ரூபா 1000 ரூபா சம்பளம் கிடைக்கிறதே பெரிய கஷ்டமாக இருக்கும். சில நேரத்தில் வேலை செஞ்சு போட்டு சும்மா கூட வந்துடுவோம்.
சம்பளம் வாங்காமையா சார்?
சம்பளம் வாங்காமல் சரி போயிட்டு வாப்பா பரவாயில்ல அதனால என்ன அப்படின்னு. நான் அப்படி ஒரு காலம் இருந்தது. அது ஒரு வறுமையான காலகட்டம். அப்போல்லாம் வந்து பணத்துக்கு வந்து பயங்கரமான மதிப்பு, சரியான மதிப்பு. இன்றைக்கெல்லாம் 100 ரூபாங்கிறது இன்றைக்கி 1000 ரூபாய்க்கு 100 ரூபாய்க்கு சம்மந்தமே இல்லாமல் இருக்குது. அன்றைக்கெல்லாம் 5 ரூபா 10 ரூபா அப்படிங்கிறதே ரொம்ப பெரிய கஷ்டமாக இருக்கும். ஒரு வேலை செஞ்சால் 5 ரூபா கூலி வாங்கின காலமெல்லாம் உண்டு. வெறும் 5 ரூபாய்க்கு ஒரு சர்விங் பண்ணியிருக்கோம், சப்ளைக்கு போயிருக்கிறோம், ஒரு உள் டியூட்டிக்கு போயிருக்கோம், ஹெல்ப்பிங் போயிருக்கோம். அந்த மாதிரிலாம் காலம். ஒரு 100 ரூபா கிடைக்கும், 200 ரூபா கிடைக்கும், 300 ரூபா கிடைக்கும். அந்த காலகட்டத்தையெல்லாம் இன்றைக்கி தாண்டி இவ்வளோ பெரிய சாம்ராஜ்யத்தை உருவாக்கியிருக்கோம் அப்படின்னா அதனுடைய காரணம் வந்து உழைப்பு, நம்பிக்கை, நாணயம், எங்களோட கஸ்டமர். மாதம்பட்டி டீம் அப்படின்னாலே இன்றைக்கி வந்து உணவுத்துறையில் சாதனை படைச்சிட்டு இருக்க ஒரு டீமு.
கண்டிப்பாக சார்.
அதுக்கு ஈக்குவலாக வந்து இன்றைக்கி என் பொண்ணு என் மாப்பிள்ளை ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிகிட்டு இருக்காங்க, பிரமாதமாக பண்ணிகிட்டு இருக்காங்க.
ஏன்னா மாதம்பட்டின்ற பேர் வந்து இப்போ ஊர் மாதிரிலாம் தெரியல சார்.
பயங்கர.
அது வந்து ஒரு செஃப் வாழ்ற ஒரு இடம்.
ஆமாம் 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 ம்
அந்த மாதம்பட்டினாலே அப்போ அவன் கண்டிப்பாக வந்து உனக்கு யாராவது ஒருத்தவங்க போய் நான் மாதம்பட்டிலேருந்து வரேன்னு சொன்னாலே இப்போல்லாம் உனக்கு சமைக்க தெரியுமான்ற கேள்விதான் மொதல் வருது. அந்த அளவுக்கு ரிஜிஸ்டர் ஆயிடுச்சு.
அதுக்கு ஈக்குவலாக இன்றைக்கி எங்கள் அண்ணா பையன் ரங்கராஜும் அப்படி தான். சினி ஃபீல்டில் இருந்தால், ஃபுட் இண்டஸ்ட்ரீஸில் இருந்தால், இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய சேனலில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கா. அப்படி விஜய் டிவியில், அதில் இப்போ பார்த்தீங்கன்னா குக் வித் கோமாளியில் நிறைய ப்ரோக்ராம் பண்ணுறான். அதனாலேயே எங்களோட பேர் வந்து இன்னும் நிறைய உலகம் முழுவதும் பல பேர் இதில் யூஎஸில் ஒரு ஹோட்டல் வச்சு ரன் பண்ணிகிட்ருக்கான், அப்ராடில் ஒரு ஹோட்டல் வச்சு பண்ணிகிட்ருக்கான். எங்கே போனாலும் இந்த மாதம்பட்டி அப்படிங்கிறது ஒரு பேர் பரவலாக அடிபடுறதுக்கு ஆரம்பித்ததுனால அந்த மாதம்பட்டியினால ஒரு உணவு தொழில் தான், உணவு சம்மந்தப்பட்ட ஒரு ஊர் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய இது உலகம் முழுவதும் நாங்கள் இன்றைக்கி அதை கொண்டு வந்து சேர்த்திருக்காங்க.
சார், உங்கள் ட்ராவலில் நீங்கள் அதிகபட்சமாக ஒரு நாளைக்கு எவ்வளோ பேர் சமைச்சிருப்பீங்க சார்? இது வந்து என்னோட ரெக்கார்டு அப்படின்றப்ப இப்போ madhampatty nagaraj அவரோட ரெக்கார்டு என்னன்னா ஒரு நாளைக்கு நாங்கள் இவ்வளோ பேர் சமைச்சிருப்போம்னு சொல்லிட்டு.
இருக்கும் சார். ஒரு நாளைக்கு அதாவது நாங்கள் வந்து ஒரு ஒரு பப்ளிக் ஃபங்க்ஷன்லையோ ஒரு பெரிய ஒரு ஈவெண்ட்டில் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 50,000 பேருக்கெல்லாம் நாங்கள் ஒரு நாள் செஞ்சுருக்கோம். 1,00,000 பேருக்கெல்லாம் நாங்கள் செஞ்சுருக்கோம். பர் டே ஒரு நாளைக்கு வந்து 1,00,000 பேர் சமைக்கக்கூடிய அளவுக்கெல்லாம் நாங்கள் சமைச்சு கொடுத்துருக்கோம். ஆனால் அதுக்காக 1,00,000 பேர் சமைக்கிற போது வந்து நீங்கள் 100 ஐட்டம் பண்ண முடியுமான்னா 100 ஐட்டமெல்லாம் 1,00,000 பேர் செய்ய முடியாது. 1,00,000 பேர் பண்ணும்போது ஒரு 25 ஐட்டம் தான் இருக்கும். ஒரு 50,000 பேர் பண்ணும்போது ஒரு 50 ஐட்டம் 100 ஐட்டம் இருக்கும்.
அதுவே பெரிய விஷயம் சார், 25 ஐட்டம் அப்படிங்கிறது.
ஆமாம், கண்டிப்பாக அந்த மாதிரி வந்து நாங்கள் வந்து மினிமம் வந்து ஒரு 100 பேர்லேருந்து ஆரம்பித்து 1,00,000 பேர் மட்டும் நாங்கள் எங்களோட கேட்ரிங் இதை கொண்டுட்டு போயிருக்கோம்.
சார், ஆரம்பத்தில் நிறைய பேர் கிரிட்டிசைஸ் பண்ணியிருப்பாங்க, நீங்கள் இதுக்குள்ளெல்லாம் போய் என்ன பண்ண போறீங்க, இல்லை இதெல்லாம் உங்களுக்கு செட் ஆகுமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கிரிட்டிசைஸ் ஃபேஸ் பண்ணியிருப்பாங்க. அவங்கெல்லாம் இப்போ பார்க்கும்போது பரவாயில்லப்பா இவ்வளோ பெரிய ஆளாக வந்துட்டீங்க அப்படின்னு பேசியிருப்பாங்கல்ல, அந்த மாதிரிலாம் ஃபேஸ் பண்ணியிருக்கீங்களா சார்?
கண்டிப்பாக இருக்கும். எங்கள் தொழிலே நிறைய பேர் எது எப்போ இந்த வேலையெல்லாம் எடுத்திருக்கீங்க, இதெல்லாம் ஒரு வேலையா அப்படின்னு சொல்கிற ஃபீல்டெல்லாம் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. பட் அவங்களுக்கெல்லாம் சொல்லி எனக்கு பிடிச்சிருக்கு, நான் செய்கிறேன், என்னால் இந்த தொழில் நான் சாதிக்க முடியும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். நான் கண்டிப்பாக எனக்கு ஓகே, அதனால் நீங்கள் சொல்கிறது ஓகே தான்.
என்ன மாதிரிலாம் கிரிட்டிசைஸ், நீங்கள் என்ன மாதிரி கிரிட்டிசைஸ்லாம் போட்டிருக்கீங்க சார் உங்க காது பட?
சில டைம் எங்கள் காதை விட சமையல் வேலைங்கிறதெல்லாம் ஒரு வேலையாப்பா, என்னப்பா எப்போ பார்த்தாலும் சமையல் வேலைக்கு, ஹோட்டல் வேலைக்கு, ஹோட்டல் சாப்பாடு இது வேலைக்கு போய் செஞ்சிட்ருக்கீங்க, இதெல்லாம் இன்னொரு வேலையா, இந்த வேலையெல்லாம் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு ஒரு சொசைட்டியில் ஒரு மரியாதை இருக்குமா, ஒரு இது இருக்குமா அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் கேட்டிருக்கோம். எங்களுடைய காலகட்டம்ங்கிறதெல்லாம் அந்த மாதிரிலாம் இருந்துச்சு. பட் அதெல்லாம் தாண்டி நாங்கள் சைன் பண்ணுறதுக்கு ஆரம்பிச்சதுக்கப்புறம் எங்களுக்கு ஒரு 25 வருஷமாக அப்படி ஒரு நிகழ்வெல்லாம் இல்லை. எங்களுக்கு எப்பவுமே எங்களோட கஸ்டமர் சைட்லேயும் சரி, எங்களோட தொழில் சைட்லேயும் சரி, எங்கள் தொழிலாளர் சைட்லேயும் சரி, எப்போவுமே ஒரு மரியாதைன்னு உண்டு. அதை வந்து நாங்கள் எப்போவுமே காப்பாற்றிட்டு இருக்கிறோம். இன்றைக்கி மட்டும் யாருக்கிட்டேயும் ஒரு கெட்ட பேர் சம்பாதிக்கிறது வந்து இன்றைக்கி மட்டும் நான் கொண்டு வரல. ஒரு தவறு பண்ணிட்டோம், ஒரு தப்பு பண்ணிட்டோம், இப்படி மோசம் பண்ணிட்டோம், ஏமாற்றிட்டோம் அப்படிங்கிற இதை வந்து என்றைக்குமே நான் கொண்டு வரல இந்த தொழிலில். இன்னும் அந்த கொண்டு வராத அளவுக்கு நாங்கள் போனோம் அப்படின்னு தான் நினச்சிட்ருக்கோம்.
கேட்ரிங்லேயே நிறைய விஷயங்கள் கொண்டு வந்துட்டு இருக்கீங்க. டிஷ்ஷஸ் புது புது டிஷ்ஷஸ் நிறைய டிஷ்ஷஸ் கொண்டு வந்துட்டு இருக்கீங்க. ஸோ அதுக்கடுத்து நீங்கள் பண்ணுற எல்லாமே சக்ஸஸாக வரணும்னு எங்கள் சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம் சார்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. Thank you sir.
நன்றி sir.
நன்றி Sir.
Thank you sir.
Taste Daily. Taste the Daily.